ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி சொல்லுகிறதை பார்க்க. யார் இந்த சித்தமானவைகளை செய்கிற மனுஷன்? ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். யார் அவருடைய சித்தத்தின்படி செய்ய முடியும்? அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் யார் வாழுகிறார்களோ அவர்களால மாத்திரம்தான் அவருடைய சித்தத்தை செய்ய முடியும். ஒருவேளை நம் இருதயத்துக்கு ஏற்ற, ஒருவேளை தாயினுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாகவோ தகப்பனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாகவோ உலகத்துல கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு ஏற்ற இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் நாம் வாழ்வோமே ஆனால் எப்படி நாம் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறோமோ அதே போலதான் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் எந்த ஒரு மனுஷன் வாழ்கிறானோ நிச்சயமாய் அந்த மனுஷனால் கர்த்தருக்கு சித்தமானவைகளை செய்ய முடியும். இங்கே தாவீதை குறித்து நாம் வாசிக்கிறோம். தாவீது அவருக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வான் என்று கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார். அப்படி இந்த தாவீது அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா எப்படி வாழ்ந்தான்? முதல்ல நம்ம வாசிக்கலாம். இந்த தாவீது தேவனை துதித்து பாடுகிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். நீங்க பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலே, நான் ஈசாயின் குமாரரிலே ஒருவனை நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன், அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ண போகிறேன், நீ எழுந்து பெத்லகேமியனாகிய ஈசாயினுடைய வீட்டுக்கு போன்னு சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் சொல்றார். இப்ப அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, இப்பொழுது அவர் தைல கொம்பை எடுத்துக்கொண்டு ஈசாயினுடைய வீட்டுக்கு போறார். இங்க ஈசாயினுடைய வீட்டுக்கு போற அந்த சமயத்துலதான் அவர் சொல்றாரு, நான் பலியிடும்படியா வந்திருக்கேன், நான் வந்த காரியம் சமாதானம் தான், உன் குமாரர்ல ஒருத்தர் ராஜாவா அபிஷேகம் பண்ண கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே ஈசாய் ஒவ்வொருவராய் கடந்து போக பண்ணுகிறார். அவர் அனுப்பின ஒரு பிள்ளைகளை கூட கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி இடத்துல கர்த்தர் சொல்லுகிற, நீ இவங்க முகத்தை பாக்குற, ஆனா நான் இவங்க இருதயத்தை பாக்குறேன், என் இருதயத்துக்கு ஏற்றவன் ஒருத்தன் இதுல இல்ல, என் இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷன் இருக்கிறான், அவனை ஆள் அனுப்பி வர சொல்லுன்னு கர்த்தர் சாமுவேல் தீர்க்கதரிசி இடத்துல இடைப்பட்டது நிமித்தமாய் ஈசாயின் இடத்துல சொல்ற, இன்னும் உனக்கு ஏதாவது பிள்ளைங்க இருக்காங்களா, அவங்கள எங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொல்றாரு, இன்னும் எனக்கு ஒரு குமாரன் இருக்கான், அவன் வனாந்தரத்துல ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே பார்ப்போம் அப்படின்னு சொன்னா அவன் ஆடுகளை மேய்க்கிறவனாய் இருக்கிறான். தகப்பனுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றுகிறவன், கர்த்தரின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவன். எப்படி தகப்பனுடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படி ஆடுகளை மேய்க்கும்படி வனாந்தரத்தில் இருக்கிறானோ, அந்த வேளையிலே தன்னுடைய இருதயம் கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கும்படி செய்கிறான். அவன் எப்பொழுதெல்லாம் தன் தகப்பனுடைய ஆடுகளை வனாந்தரத்துல மேய்க்கிறான், அப்பொழுதெல்லாம் ஒரு கிண்ணறத்தை எடுத்து மீட்டி தேவனை துதித்து பாடுவான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதனுடைய விளைவுதான் இருந்ததான பொல்லாத ஆவி அவனை விட்டு வெளியே போகும்படியாய் செய்கிறது. தாவீது சுரமண்டலம் வாசிக்கும் பொழுது சவுலுக்குள் இருந்த பொல்லாத ஆவி வெளியே போகும். அப்போ இவன் செஞ்ச வேலை ஆடு மேய்ச்ச வேலை, இதுக்கு இடையில எப்படி இவன் கர்த்தரை பாடி துதிச்சான்? நாம அதைத்தான் புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆடுகளுக்கு பின்னதாய் அலைந்து திரிந்ததான் அவனை கர்த்தர் ராஜாவாய் தெரிந்து கொண்டார். சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாய் அபிஷேகம் பண்ண காரணம் என்ன? அவன் அலைந்து திரிந்தது வனாந்தரமாய் இருந்தாலும் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவைகளை செய்தான். சங்கீதம் 69:30 அவர் இப்படி சொல்லுகிறார், தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை கர்த்தருக்கு பலியிடுவதை காட்டிலும் அவரை பாட்டினால் துதித்து ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவதுதான் அவருக்கு பிரியம் என்பதை இந்த தாவீது அறிந்து வைத்திருந்தார். அப்ப எது கர்த்தருக்கு சித்தம் என்பதை நாம் அறிந்து கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி அறிந்து கொண்டால் மாத்திரம்தான் அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் நாம் மாற முடியும். இன்னைக்கு தேவனுடைய விருப்பம் என்ன, அவருக்கு பிரியம் என்ன என்பது என்னென்ன தெரியாம இந்த பூமியில ஒரு கூட்டம் வாழ்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் தேவ சித்தத்தை நிறைவேற்ற முடியாம அவர்கள் தடுமாறுகிறார்கள். சங்கீதம் 119:36 நம்ம இப்படி வாசிக்கிறோம், என் இருதயம் பொருளாசை சாராமல் உமது சாட்சிகளை சாரும்படி செய்யும். ஏன் இந்த தாவீதின் இருதயம் கர்த்தருக்கு ஏற்றதா இருந்துச்சு அப்படின்னா, அவனுடைய இருதயம் பொருளாசையை சாராத இருதயமா இருந்துச்சு. எந்த மனிதன் இவ்வுலகத்தின் மேல ஆசை வைக்காதபடி லௌகீக இச்சையிலும் மாம்சத்தின் இச்சையிலும் ஜீவனத்தின் பெருமையிலும் விழுந்து போகாமல் இருக்கிறார்களோ அவர்களால மாத்திரம்தான் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் அவருக்கு சமானவைகளை செய்கிறவர்களாய் இந்த பூமியிலே வாழ முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில செய்வான். கர்த்தருக்கு பிரியமானவன், அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவன், அவருக்கு சித்தமானதை பாபிலோனில செய்வான். அது ஒருவேளை விக்கிரகம் நிறைஞ்ச இடமா இருக்கலாம், உலகத்தின் அசுத்தங்கள் நிறைந்த இடமா இருக்கலாம், குழப்பமான இடமா இருக்கலாம், பாவத்துக்கு உட்படுத்துகிற ஒரு இடமா இருந்தாலும் அங்கேயும் கூட அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவன், அவருக்கு பிரியமானவன், அவருடைய சித்தத்தை மாத்திரம்தான் செய்வான். அதை கர்த்தர் நன்றாய் அறிந்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க நிறைய சாக்கு போக்கு சொல்லலாம். பாவம் நிறைஞ்ச உலகத்துல தாங்க வாழுகிறேன், பாவம் என்னை நெருக்கிட்டு இருக்கிறதுனால அதை என்ன ஒட்டிட்டுன்னு அழகா சொல்லலாம். இல்லைங்க, வேத வசனம் சொல்லுகிறது, அவரை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிற நாம் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நமக்கு முன்பதாய் சூழ்ந்து நிற்க, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்களையும் பாரத்தையும் தள்ளிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓடணுங்கிறது தான் தேவ சித்தமா இருக்குமே. ஆனால் பாவம் நிறைந்த இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்னா அவருக்கு பிரியமானவைகளை செய்யும்படியாய், அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் வாழும்படியாய், அவருக்கு சித்தமானவைகளை செய்யும்படியாய் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தாவீதின் வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் எங்களோடு இடைப்பட்டீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு சித்தமானவைகளை நாங்க செய்யணும்னு சொன்னா உம்முடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறவர்களாய், உம்மை ஆராதிக்கிறவர்களாய், எந்த சூழ்நிலையிலும் உம்மை மாத்திரம் மகிமைப்படுத்துகிறவர்களாய், உமக்கு பிரியமானதை செய்கிறவர்களாய், எங்க இருதயம் பொருளாசையை சாராதபடி உம்முடைய சாட்சிகளை சார்ந்து வாழும்படி செய்வீராக. கர்த்தர் நீங்க அப்படிப்பட்ட கிருபையினால் எங்க நிரப்புங்க. ஒருவேளை நாங்க வாழ்கிறது பாபிலோனாவே இருந்தாலும் உமக்கு சித்தமானதை மாத்திரம் செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபையினால கர்த்தர் எங்களை நிரப்புவீராக. உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.